பாம்பே ரவா சேமியாலெல்லாம் upma பண்ணி சாப்பிட்ருப்பீங்க. இந்த மஞ்சள் கலர் கார்ன்ஃப்ளவரில் வந்து upma பண்ணி சாப்பிட்ருக்கீங்களா? இல்லைனா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்ல ஹெல்த்தியானதும் கூட. நல்லா உதிரி உதிரியாக பஞ்சு போல் வரும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் வந்து எல்லோ கலர் cornflour எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்து விடுங்க. நம்ம வறுத்துட்டு இருக்கும்போது அதுலேருந்து நல்ல வாசம் வரும். அந்த வாசம் வரது வர நல்லா வறுத்து விடுங்க. நல்லா வாசம் வர ஆரம்பித்தோன்னே அதை எடுத்து தனியாக வச்சுருங்க. அதே பேனில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடானோடனே ஒரு ஸ்பூன் கடுகு போடணும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே கொஞ்சம் கருவேப்பிலை போடுறேன். இதை வந்து நல்லா வதக்கி விடுங்க. ஒரு பெரிய வெங்காயத்தில் வந்து பாதி வெங்காயத்தை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வந்தோடனே நாலு வத்தல் வந்து பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போடுறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்தோடனே ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க மாவை வந்து அதில் கொட்டணும். கொட்டிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வறுத்து விடுங்க அந்த மாவை. மாவு வந்து ஃபஸ்ட்டு வறுக்கும்போது கட்டி கட்டியாக வந்தது மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து வெந்நி ஊற்றி மிக்ஸ் பண்ணும்போது கட்டி கரைஞ்சிரும். இப்போ வந்து முக்கால் கப் வெந்நி ஊற்றுறேன். வெந்நி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப தண்ணியாக இருந்தது மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம வந்து மூடி வச்சு வேக வைக்கும்போது இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி upma வந்து நல்லா உதிரியாக வந்துடும். இப்போ இதில் வந்து உப்புமாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடியை வச்சு மூடி வச்சிடணும். இப்போ வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஒரு மூடி வச்சு மூடி வைக்கிறேன். மூடி வச்சுட்டு சிம்மில் வச்சு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து மூடியை வந்து திறந்து பார்த்தா upma வந்து நல்லா வெந்திருக்கும். தண்ணிலாம் நல்லா வற்றி இருக்கும். கொஞ்சம் கட்டி கட்டியாக இருந்தது மாதிரி தான் இருக்கும். ஆனால் நல்லா சாஃப்டாக இருக்கிறதுனால நம்ம வந்து கிளறி விடும்போதே அந்த கட்டியெலாம் நல்லா அழகாக உடஞ்சி வந்துடும். நீங்கள் வந்து அந்த கட்டியை உடச்சி உடச்சி விட்டு கிளறி விடுங்க. upma வந்து நல்லா உதிரியாக வந்துடும். இந்த upma வந்து சுட சுட சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். upma வந்து இப்போ ரெடி ஆகிட்டு பாருங்கள், எவ்வளோ உதிரியாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ மஞ்சள் cornflour upma வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு நம்ம வந்து சர்வ் பண்ணிடலாம். இது சூடாக இருக்கும்போதே சீனி அல்லது வெல்லம் உங்களுக்கு எது பிடிக்குமோ அது போட்டு சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.